Hello நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr BASKY YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டரில் இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. நம்ம கெண்டை மீன் தான் வாங்கலான்ட்டு போனேன். ஆனால் இன்றைக்கி குறவை மீன் ரொம்ப நாளாச்சு வாங்கி அப்படின்ட்டு வாங்கிட்டு அப்படியே மத்தி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்டதுக்கு ஒன்றரை கிலோவே வந்து நூறுரூவா தான் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அது ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. அது வறுத்து சாப்பிட்றதுக்குன்னு தனியாக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. குறவை மீன் வந்து நம்ம வந்து குழம்பு வச்சுக்கிறதுக்காக அதை தனியாக வாங்கியாச்சு. இப்போ நல்லா வந்து மத்தியை வந்து நல்லா அலசிக்கலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா அலசினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது பண்ணணும். குடல் இதெல்லாம் எடுத்தாச்சு முன்னாடியே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவியாச்சுங்க. குறவை மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க கிலோ. சரின்னு அதை ஒரு கிலோ வாங்கியாச்சு. ரேட்டு வந்து முன்னாடிக்கே கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அது பாருங்கள் எப்படி சூப்பராக அப்படியே எல்லாமே உயிர் மீன் தான் எல்லாமே. குறவை மீன் பிடிக்க முடியலங்க, தவி தவி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு.
தவ்வுது அப்படியே.
அந்த அளவுக்கு வந்து வள வளன்னு பிடிச்சி அதை பிடிக்க முடியல. பிடிச்சாலும் வலிக்கி வலிக்கிட்டே போயிட்டுருக்கு.
இது வந்து எங்க என்ன எப்படி எம்புது?
இங்கே பாருங்க, தவ்வுது பாருங்க. தவி தவிக்கிட்டு அதை பிடிக்கிறதே பெரிய இதாக இருந்துச்சு. அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு, விளையாட்டுத்தனமாக ஒரு அஞ்சு நிமிஷம். கொஞ்ச நேரம் எங்கள்கிட்ட அந்த குறவை மீன் விளையாட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிடிச்சி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடில் உள்ள ரெக்கையெல்லாம் வந்து இந்த கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணியாச்சுங்க. இந்த மீனில் வந்து வ வளவளப்பு வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து வயலம்பாங்க அதை. அது வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நல்லா அந்த கல்லில் வச்சு நல்லா உரசணும். நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த வயலை வந்து ஓரளவுக்கு போகும். அதுக்கப்புறமா அதுக்கு ஆனால் உயிரோடு இருக்கும்போது கட் பண்ணவே முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து அதை துள்ளிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. எல்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. அது வந்து கழுவுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு அந்த வளவளப்பு தன்மை நிறையா இருக்குது. என்ன பண்ணுறது, சாப்பிட்ணுன்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். மத்தி வறுவல் மசாலாலாம் மிக்சிங் ஆகிட்டுருக்கு. மத்தி மீன் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதுவும் வறுத்து சாப்பிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மத்தி வறுவல் நடந்துட்டு இருக்கு. நல்லா வறுத்தெடுத்து அந்த மீன் குழம்புல வேணா நல்லது. இது மத்தி மத்தி மீன் வறுவல். அது குறவை மீன்.
மீன் குழம்புக்கும் இதுக்கும் வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். பொரிச்சாச்சு. குறவை மீன் குழம்புக்கு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் ரெடியாக வெட்டி கட் பண்ணி வச்சாச்சுங்க. அதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா. ஓகே, அடுத்தது குழம்புல வச்சிட வேண்டியதுதான்.
இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும், நல்லா வெந்துடும். குறவை மீன் இந்த குழம்பு ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். சூப்பர். நம்ம அந்த வாழை இலையில வந்து சூடான சாப்பாடை பரிமாறி அதோடு அந்த குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது அதோட அல்டிமேட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு மத்தி வறுவல் இருக்குது. சாப்பிட போகிறோம். குழம்பு வாசனை பயங்கரமாக இருக்குது. எடுத்து சாப்பிட வேண்டியதான். இங்கே குழம்பு ஊற்றுவோம். என்ன வர முடியுது? மிஸ்ஸு மிஸ்ஸு தலையை காணும். இந்த வந்துருச்சு தலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூடான சாப்பாடை அந்த வந்து வாழை இலையில வச்சு சாப்பிடும்போது அது தனி டேஸ்ட்டு தாங்க. இது தட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நம்ம இலையில வச்சு சாப்பிட்றதுக்கும் அந்த அதோட வித்தியாசம் தெரியுது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. ஓகே, சாப்பிட்லாங்களா? வாங்க சாப்பிட்லாம் எல்லாரும். சாப்பிட போகிறோம். காலைல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு தான் சாப்பிட்டேன். அதனால் பசி ஓவர் ஆகிட்டு இன்னைக்கு. ஓகே, சாப்பிடுவோம். நான் சொன்ன மாதிரி அந்த வாழை இலையில வச்சு சாப்பிட்றது அது தனி டேஸ்ட்டு தாங்க. செம்மையாக இருக்குது. ம் அடுத்தது மத்தி வறுத்தது செம்ம. குறவை மீன் வந்து ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. சரி, இன்றைக்கி தான் ரொம்ப நாளாச்சு இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு கெண்டை மீன் தான் வாங்கி சாப்பிட்றது. சரி, இன்றைக்கி குறவை மீன் வாங்குறது அதே மாதிரி வச்சு சாப்பிட்டாச்சு. செம்மையாக இருக்குது, வேறு லெவலு. பசங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிருக்கனால இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்தோன்னா மத்தி மீனை வந்து கேரளாவில் உள்ளவங்க வந்து ஃபுல்லாக இந்த டெய்லி வந்து சாப்பிட்றது பூரா எல்லாம் மத்தி மீனை தான் சாப்பிடுவாங்க. மீன் இல்லாமல் அவங்க சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு எனக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மலையாளி ஒருத்தர். மீன் இல்லாமல் அவங்க நான் அவங்க ஊரில் வந்து சாப்பிடவே மாட்டாங்களாம். அதுவும் பார்த்திங்கன்னா மத்தி மீன் தான் விரும்பி சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, இதோட மெடிசன் அந்த அளவுக்கு இது. என் வீட்டுக்கார அம்மா வந்து நல்லா டேஸ்ட்டாக வைப்பாங்க சா அது குழம்பு மீன் குழம்பு பொதுவாகவே. இன்றைக்கி வந்து குறவை மீனுங்கிறதுனால செம்மையாக இருக்குது. அதுவும் இந்த வாழை இலையில வச்சு இந்த சூடாக சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது சாப்பாடு. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல், அந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டியும் இருந்தாலும் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது போல் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you all.